கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு சத்தியமுள்ளவர். எனக்கு அருமையானவர்களே, கடந்த செய்தியிலே நாம் பார்க்கும்போது பரிசுத்தமுள்ளவர் என்ற செய்தியை நாம் தியானித்தோம். பிலதெல்பியா சபைக்கு தூதன் எழுத வேண்டியது என்னவென்றால், பரிசுத்தமுள்ளவர் சொல்லுவதாவது என்று சொல்லி நாம் அங்கு தியானித்தோம். இன்றைய தினத்திலே சத்தியமுள்ளவர் என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே இச்செய்தியை கொண்டு வருகிறேன். பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவனும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவனும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர் சொல்லுகிறதாவது என்று சொல்லி இங்கே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம் ஆண்டவர் தம்மை சத்தியமுள்ளவர் என்று அறிமுகப்படுத்துகிறார். அந்த சத்தியமுள்ளதற்கு இன்னொரு அர்த்தம் என்று பார்க்கும்போது, அவர் உண்மையுள்ளவர், அல்லேலூயா, மாறாதவர், அல்லேலூயா, விசாரிக்கிற தேவன் என்று அர்த்தமாகும். எனக்கு அருமையான தேவச்சனமே, சத்தியமுள்ளவர் என்பதற்கு வேதத்தில் நாம் வாசிக்கும்போது பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல. எனக்கு அருமையானவர்களே, மனம் மாற அவர் மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்று எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனவே அவர் சத்தியமுள்ளவர். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்ல வார்த்தைகளெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று என்று நாம் பார்க்கிறோம். காரணம், அவர் சொன்னது அப்படியே நிறைவேறியது. அவர் சத்தியமுள்ளவர். அவருடைய நல்வார்த்தைகளெல்லாம் ஒன்றுமே தவறவில்லை, எல்லாம் நிறைவேறிட்டு. ஜோசுவா புஸ்தகத்தில் 21ஆம் அதிகாரம் 45 வாசிக்கும்போது, அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றாகிலும் தரையில் விழுந்து போக விடவில்லை. அல்லேலூயா. 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது, அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன அவருடைய நல்ல வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை என்று 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் சத்தியமுள்ளவர். எனவே இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர் என்று. ஹல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து சத்தியமுள்ளவர், பரிசுத்தமுள்ளவர், தாவீதின் திறவுகோலை உடையவர் நம்முடைய இயேசு. ஹல்லேலூயா. ஒருவனும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவனும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமான இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவன் சத்தியமுள்ளவர். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, சில புஸ்தகத்தில் நாம் வாசிக்கும் போது இந்தியாவில் பல ஆண்டுகளுக்கு முன்பாக அரசாண்டு வந்த அசோகா என்ற ராஜாவை குறித்து, அந்த சக்கரவர்த்தியை குறித்து நான் பார்க்கும்போது, அவருடைய ஸ்தானத்திலே அங்கு அந்த காஞ்சியில் உள்ள ஒரு பெரிய ஸ்தாபனையிலே சத்தியமே ஜெயதே என்று எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதை தமிழில் நாம் மொழிபெயர்ப்போமேயானால் வல்லமையே வெல்லும் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அதன் ஆழமான அர்த்தம் என்ன என்று பார்க்கும்போது, உலகத்திலே எத்தனையோ ஆயிரம் மதஸ்தாபனர்கள் இருந்தாலும் தத்துவ நாளிகள் இருந்தாலும் சத்தியமானவரே ஜெய கொண்டவராய் விளங்குவார். சத்தியமே என்று அங்கு பார்க்கிறோம். சத்திய வேதமே ஜெயம் கொள்ளும். ஹல்லேலூயா. மற்ற எல்லாம் அழிந்து போகும் என்றே அர்த்தமாகும் அல்லவா? எனவே வாய்மையை வெல்லும் என்று அங்கு பார்க்கிறோம். சத்தியமே ஜெயதே என்று சொல்லக்கூடிய வார்த்தையை அங்கு பார்க்கிறோம். ஆகவே சத்தியமே ஜெயதே என்று இயேசுவின் நாமத்தில் முழங்கி சொல்லுங்கள். தேவன் சத்தியமுள்ளவர். நிச்சயமாகவே நீங்கள் அவரை பரிபூர்ணமாய் சார்ந்து கொள்ள முடியும். அவர் ஆம் என்றும் ஆமென் என்றும் பெயர் பெற்றவர்.
தேவனுடைய வாக்குத்தத்தங்களெல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலர் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 19-20 இவ்விதமாக சொல்வதை நாம் வாசிக்க முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, சத்தியம், ஆம், சத்திய வேதமே ஜெயம் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆதியிலே வார்த்தை இருந்தது என்று சொல்லி அந்த வார்த்தை மாமிசமாய் கடந்து வந்தது என்று சொல்லி யோவான் சுவிசேஷத்திலே வாசிக்கிறோம். எனவே அந்த சத்திய வார்த்தைக்கு மெய்யானவர் என்று அர்த்தம். சத்தியம் என்றால் மெய்யானவர் என்றும் அர்த்தம் உள்ளது. கர்த்தர் தம்மை பல இடங்களிலே மெய்யானவர் என்று வெளிப்படுத்தினார் இயேசு என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, அவரே மெய்யான திராட்சை செடி என்று சொல்லியும் தன்னை வெளிப்படுத்துவதை யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே வாசிப்போம். அது மட்டுமா, அவரே மெய்யான அப்பம். யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். அவரை குறித்து கொடுத்த 100க்கு அதிபதி இவ்விதமாக அவர் சொல்லுகிறார், மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்று. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 54ஆம் வசனத்தில் நாம் வாசிப்போமேயானால் அவைகளை நாம் அறிந்து கொள்ளலாம். தேவ பிள்ளைகளே, உங்களை குறித்து வார்த்தை யாவும் மெய்யாயிருக்கட்டும். பொய்யானவைகளை அசுத்த உதடுகளையும் கர்த்தர் அருவருக்கிறார். நாம் பேசும்போது எப்படி பேசுகிறோம் என்று கொஞ்சம் நிதானிக்க வேண்டும். அநேகர் என்று மனதில் உள்ள காரியங்களை எப்படி எப்படியோ பேசி வாயில் வந்த வார்த்தைகளெல்லாம் பேசி கொண்டு போகிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, மெய்யான வார்த்தையை பேச வேண்டும். மெய்யான கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த சத்தியமுள்ள தேவனை நாம் நம்முடைய உதடுகளால் மகிமைப்படுத்த வேண்டுமே அல்லாமல் தூஷிக்கக்கூடாது. எனவே அசுத்த உதடுகள் உள்ளவர்கள் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். கர்த்தர் அதை வெறுக்கிறார். பொய்களை களைந்து போட்டு மெய்யை பேச கடவும். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவர் சத்தியம் உள்ளவர்.
பரிசுத்தமும் சத்தியமும் நிறைந்த தேவன் இயேசு கிறிஸ்து. அவருடைய வார்த்தை ஒன்றும் அழிந்து போவதில்லை. வேதம் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கும் பொழுது மத்தேயு 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளவைகள் எல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, அந்த பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரை நீங்கள் விசுவசித்து ஆராதித்து அவரிடத்திலிருந்து நன்மையும் கிருபையும் பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் வல்லமையுள்ள தேவன், சத்தியம் என்று பெயரை தன்னை வெளிப்படுத்துகிறவர், உண்மை உள்ளவர், அவர் மாறாதவர். உங்களை விசாரிப்பார், உங்களுக்கு கிருபை செய்வார், உங்களை வழி நடத்துவார். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.